ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் பார்த்துட்டிங்க அப்படின்னா காசி தக்காளி வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ இது வந்து நார்மல் தக்காளி மாதிரி தான் ஆனால் இதோட பழம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு நாட்டு ரகங்களே கிட்டத்தட்ட 100 ரகங்களுக்கு மேலே தக்காளி ரகங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறையா சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போது நம்மக்கிட்ட ஒரு 3-4 ரகங்கள் வந்து தக்காளி நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதில் ஒரு வெரைட்டி தான் இந்த காசி தக்காளி. இதோட காய் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக இருக்கும். நம்ம நார்மல் தக்காளி மாதிரி கொஞ்சம் சைஸ் பெருசாக வரும் தான். ஆனால் இதில் மடிப்பு பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்குறக்கே அழகாக இருக்கும். காய் குட்டி குட்டியாக இருக்கும்போது பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இது வந்துட்டு நமக்கு நார்மல் தக்காளி நம்ம எப்படி வளர்ப்போமோ அதே மாதிரி தான் வளர்க்குறது. இதுக்கான பெருசாக பராமரிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக இல்லைங்க. நம்ம அடிக்கடி உரங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே போதும், நல்லாவே வந்து காய்கள் பிடிக்குது. ஸோ ஒரு கொத்தில் வந்து ஒரு பூக்கள் பூக்குது, ஒரு 10 பூ பூக்குது அப்படின்னா ஒரு 7-8 பூக்கள் வரைக்குமே வந்துட்டு பிஞ்சாக மாறிடுதுங்க. இதை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். ஸோ இந்த குட்டி காய்கள் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து விதைகள் வந்து நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. ஸோ விதைகள் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம நார்மல் தக்காளி விதைகள் மாதிரி தான் இருக்கும். தூவி விட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரத்தில் வந்து நல்லாவே முளைச்சி வர ஆரம்பிச்சிருது. ஸோ இது வந்துட்டு வளர்ந்து அந்த காய்களில் தான் டிஃப்ரென்ஸே தவிர மற்றபடி அந்த செடி வளர்ப்பில் அந்த மாதிரிலாம் டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. செடி வளருது அப்படிங்கும்போது ஒரு 30 நாள் 40 நாள் ஆகும்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ பூக்கள் வைக்கிற டைமில் வந்து நம்ம பூக்கள் ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுட்டு கூட நம்ம வந்து வளர்த்திக்கலாங்க. ஸோ செடி வந்து வளர்கிற டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பிரான்ச்சஸ் வர வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 கிளைகள் 3 கிளைகள் போகணும் அப்படின்னா நம்ம இந்த நுனி கட் பண்ணி விடுவோம்ல, நுனி கட் பண்ணி விடுற மெத்தட் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே பிரான்ச்சஸ் வைக்க ஆரம்பிக்கணும். ஸோ இது வந்துட்டு நார்மலாகவே நல்லா படர்ந்து வளர்றது தான். ஸோ இந்த செடி மட்டும் இல்லை, அந்த பக்கம் இருக்கிற ஒரு செடியுமே அந்த மாதிரி நல்லா படர்ந்து வளர்றது. ஸோ அதுவே வந்து அதுக்கு தேவையான பிரான்ச்சஸ் வந்து அடர்த்தியாக வச்சுக்கும். கொஞ்சம் ஸ்பேஸ் மட்டும் நம்ம கொடுத்து வைக்கணும். இதுக்கான பேக் சைஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம வந்து 12க்கு 12 பேக்கில் ஒரு செடி வச்சோம் அப்படின்னாலே நல்லா வந்து படர்ந்து வளருது, நல்லா அடர்த்தியாக வளருது. ஸோ இதுக்கு மண் கலவை வந்துட்டு நம்ம நார்மலாக கொடுக்கக்கூடிய மண், உரம், கொக்கோபீட்டு மூணையும் மிக்ஸ் பண்ணி ஈக்குவல் ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாலே போதும், ரொம்ப நல்லாவே வளருது. இது இல்லாமல் இது கூட என்ன கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக கால்சியம்காக நம்ம வந்து எலும்பு தூள் அந்த மாதிரி இருந்தால் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது முட்டையோடு அப்புறம் சுண்ணாம்பு கூட கொஞ்சம் கலந்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் பயோ ஃபர்டிலைசரும் மிக்ஸ் பண்ணி மண் கலவையில் இதை வந்து வச்சுக்கலாம்.
ஸோ அடுத்ததான் எப்பவும் போல் 40 நாளில் வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிக்குது. பூக்கள் வைக்கிற டைமில் ஸோ ஒரு கிளையில் மட்டும் பூக்கள் வைக்குது அப்படின்னா அந்த பூவை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இல்லை செடி ஃபுல்லாக பூ வைக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் சுண்ணாம்பை வந்துட்டு 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இலைகள் மேலே இந்த பூக்கள் மேலெல்லாம் தெளித்து விட்டீங்க அப்படிங்கும்போது இந்த பூ உதிர்வு பிரச்சனை இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா புளிச்சமோர் கரைசலும் நம்ம 1 லிட்டருக்கு வந்துட்டு 30 ml அந்த மாதிரி மிக்ஸ் பண்ண, 1 லிட்டர் தண்ணிக்கு 30 ml புளிச்ச மோர் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸோ இது வந்துட்டு ஒவ்வொரு கிளைகள்லையுமே நல்லாவே வந்து பிஞ்சுகள் போட்டு இங்கே போட்டிருக்கு, இங்கே. ஸோ இந்த மாதிரி பிஞ்சுகள் போட்டு வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா க்ரோ பேக்கில் ஒரு அடிக்கு ஒரு அடி பேக்கில் போட்டிருக்கோம். ஸோ இதில் சூப்பராகவே வளருது. நீங்கள் காயர் பித்து தான் நிறையா இருக்குது அப்படிங்கும்போது காயர் பித்தும் நம்ம சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. இதை வந்துட்டு நம்ம ப்ரொபகேட் பண்ணுறதுமே ஈஸிங்க. விதைகள் மூலிமா உற்பத்தி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு வளர்ந்த செடி இருக்குது அப்படிங்கும்போது, இந்த மாதிரி வளர்ந்த செடி இருக்குது அப்படிங்கும்போது இதில் இந்த மாதிரி ஒரு கட்டிங்கை எடுத்து நம்ம மண்ணில் பதியம் வச்சோம்னாலுமே அது வந்து சீக்கிரமாக வேர் போட்டு வளர்ந்துரும். ஸோ இது பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு அடர்த்தியாக, ஸோ இப்படி எவ்வளோ அடர்த்தியாக வந்திருக்கு அப்படின்னு. இதுக்கு வந்துட்டு பூக்கள் பூக்கிற டைமில் நம்ம வந்து புளிச்ச மோர் கரைசல் கொடுத்துக்கலாம். ஸோ பிஞ்சுகள் வந்துட்டு பெருசாக உதிர்வு பிரச்சனை இருக்கிறதில்ல. அதே மாதிரி காய் வருது அப்படிங்கும்போது ஒரு மாதம் ஆகுது நல்லா பழுத்து வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி பழுத்து வரக்கு நல்லாவே டைம் எடுத்துக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த இலை சுருட்டல் வரும். அதே மாதிரி இந்த காஞ்சி போன இதெல்லாம் வரும். ஸோ இது வந்து இதெல்லாம் வரும்போது நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இலைகள் காயுது அப்படிங்கும்போதே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பூச்சி தாக்குதல் வருது அப்படிங்கும்போது வேப்பெண்ணெய் கரைசல் வந்து கொடுக்கலாம். இலை சுருட்டலுக்குமே நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் கொடுக்கலாம். இல்லைன்னா மீன் அமிலம் புளிச்ச மோர் கொடுக்கும்போதுமே நமக்கு வந்து அந்த பூச்சி தாக்குதல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதிலெல்லாம் வந்து பூக்கள் வச்சிருக்கு. ஸோ இதோட விதைகள் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக போட்டு வளருங்க. இது வந்துட்டு நமக்கு 3 மாதத்துக்கு மேலேயும் பலன் கொடுக்கும். இந்த செடியை வச்சே ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆச்சு. அது டைம் வந்துட்டு ரொம்ப டைம் எடுத்து நமக்கு வந்து பலன் கொடுக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த காஞ்ச இலைகளை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விடும்போதே நம்ம வந்துட்டு இதுக்கு லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ விதைகள்லாம் போட ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜனவரி அந்த டைம்லலாம் வந்துட்டு நல்லாவே ஈல்டு கொடுக்கும். ஸோ அதே மாதிரி நமக்கு அடிக்கடி ஈல்டு கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னா ஒரு சில பர்டிகுலராக நிறைய காய்க்கக்கூடிய வெரைட்டிகளை பார்த்து சூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நமக்கு விலை ஏறுது அப்படிங்கிறத பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.